Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திரைப்பட இயக்குநர் ராஜ்முருகன், அறம் சார்ந்த அரசியலை பேசுவதற்காக காம்ரேட் டாக்கீஸ் என்ற பெயரில் யூடியூப் சேனலை கலைத்தளமாக செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். மேலும் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்கள் போட்டியிடும் 4 தொகுதிகளிலும் நேரடியாக பிரச்சாரமும் மேற்கொள்ள உள்ளதாக கூறிய அவர், இடதுசாரி வேட்பாளர்கள் அறம் சார்ந்து செயல்படக்கூடியவர்கள் என்றும் ஒரு வேட்பாளர் 50 வேட்பாளருக்கு சமம் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல்.திருமாவளவனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார்.
காம்ரேட் டாக்கீஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த யூடியூப் சேனலில் பொதுவாக இருக்கக்கூடிய மக்களுக்கான அறம் சார்ந்த அரசியலை தொடர்ந்து பேசணும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, இடதுசாரி இயக்கத்தின் ஒரு குரலாக ஒலிக்கணும் அப்படிங்கிறது இரண்டாவது. இதை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கலைத்தளம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் திருமாவளவனை பானை சின்னத்திற்காக ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறோம். அதற்கு காரணம் 40 ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டவர்களுக்காக தொடர்ந்து தன்னுடைய குரலை ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குரலாக அண்ணன் திருமாவின் குரல் இருக்கிறது. ஸோ அவரை ஜெயிக்க வைப்பது என்பது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான இன்னொரு நடவடிக்கையாக நான் கருதுகிறேன். அதனால் இந்த 5 வேட்பாளர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறோம். அதற்காகவும் இந்த காம்ரேட் டாக்கீஸ் சார்பாக கலைத்தளத்திலும் இப்போது களத்திலும்.